வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாங்கள் வந்து கிட்டம்பட்டி விவசாய ஆபீஸ்லேருந்து வந்திருக்கோம்.
ஓகேம்மா.
உங்கள் பேர்?
என் பேர் செல்வராசு, ஊர் கரசப்பட்டி.
இப்போ நீங்கள் கோவக்காய் எவ்வளவு நிலத்துல நட்டிருக்கீங்க?
ஒரு ஏக்கர் நட்டிருக்கோம்மா. ஒரு ஏக்கரில் வந்து அறநூறு நாற்று பதியம் கொண்டு வந்து போட்டு வாங்கி நட்டிருக்கிறோம்.
இப்போ வந்து நீங்கள் எப்படி உழவு, எத்தனை உழவு போட்டீங்க? எப்படி இடை?
நாலு உழவு போட்டிருக்கோம்.
ஆ
நாலு உழவு போட்டு அடி எருவு வந்து மாட்டு எருவு போட்டிருக்கோம். ரெண்டாயிரம் கிலோ போட்டிருக்கோம்.
ரெண்டு டன்னு. ஆ ஆ
அது போட்டு அடி உரம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பதியம் நட்ட ஒரு பாடு காம்ப்ளெக்ஸு, டிஏபி இந்த மாதிரி ரெண்டு உரம் போட்டு ஏற்றி விட்டோம்னா ஒரு செடிக்கு வந்து ஒரு ஐம்பது கிராமு முப்பது கிராம் போட்டுவிட்டா போதும்.
ஆ ஆ இப்போ இந்த செடி வந்து இடைவெளி எவ்வளவு விட்டு நட்டீங்க?
அப்படி இழுத்து மேலே கட்டி விட்டோம்னாக்க
பாருக்கு பார் வந்து ஆறு அடி இருக்குமா?
பார் பார் ஆறு அடி வரும். நீ செடிக்கு செடி அஞ்சு அடி வரும்.
அஞ்சு அடி இடைவெளி விட்டு அறநூறு நாற்று நட்டிருக்கீங்களா?
இடைவெளி போட்டிருக்கோம். அறநூறு நாற்று நட்டிருக்கோம்மா.
ஒரு ஏக்கருக்கு அறநூறு நாற்று நடணும்.
அறநூறு வருமா, தளரம் வரும் வரும்.
ஆ ஒரு நாற்று எவ்வளவுன்னு வாங்கிட்டு வந்தீங்க?
ஒரு நாற்று வந்து பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா.
நம்ம செலவு கூலி இருக்குது, நம்ம வண்டி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ அப்படின்னா இருபது ரூபா வந்துருமா?
எப்படி ம் இருபது ரூபா வந்துருமா ஒரு செடிக்கு.
ஆ
ஒரு நாற்றுக்கு கண்டுக்கு வந்து இருபது ரூபா வந்துடும்.
ஆ நட்டு விட்டுட்டு எத்தனை நாளில் அந்த பந்தல்ல எப்படி கட்டி விடுவீங்க?
ம் கீழே அந்த ஒரு குச்சி ஒரு குச்சி ஒரு ம குச்சி ஒரு சங்க குச்சி நட்டு தான் நம்ம அதில் கட்டி தான் ஏற்றணும்னு.
ஆ
செடியில் கட்டோம்னா அது கரணை மட்டும் அப்படியே கட்டாகி இறந்துடும் அந்த செடி வந்து.
கண்ணா ஆ செடி செத்து போயிடும்.
அதுக்கப்புறம் குச்சியை கட்டி ஊனி அந்த குச்சியிலேருந்து மேலே வந்து பந்தலில் கட்டி விடணும்.
பந்தல்ல கட்டி விடணும். அதே
ஆமாம், அப்படி கட்டினாத்தான் வந்து கொடி டேமேஜ் ஆகாமல் தெளிவாக வரும். இந்த கொடி பந்தலுக்கு மேலே ஏறும்.
பந்தலுக்கு பறந்துடும். பந்தல்ல படரும் போது பந்தல்ல எடுத்து வச்சு கட்டணுமா ஏதாவது?
இல்லை அப்படி ஒன்றும் பஞ்சர் எடுத்து வச்சு கட்டுறதால நம்ம தூக்கி தூக்கி மேலே போடணும். கீழே தொங்க விடாம காற்று தண்ணி அடிக்கும் போது கீழே தொங்கும் இல்லை, அந்த கொடியை மட்டும் எடுத்து மேலே வச்சுட்டா தானாக பறந்துக்கும்.
ஆ ஆ
பிரித்து போட்டு போடணும். விட்டாலும் அது வாட்டுக்கு போயிடும். ஆனால்
அதுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்க தண்ணி விடுவீங்க?
தண்ணி வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடணும் கண்டிப்பாக.
நாலு நாளைக்கு.
நாலு நாளுக்கா வெயில் காலம் வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக தண்ணி விடணும்.
வாரத்துக்கு ஒரு தடவை எப்படியாவது விடணும். ஆ அப்போ பந்தல்ல ஏற்றுனோடனே எத்தனை நாள்ல இது காய் வர ஆரம்பிக்கும்?
பந்தை ஏறினோன்னா பூ பூக்கும் போது ஒரு ஒன்றரை மாதத்தில் காய் வந்துருமா, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஒன்றரை மாதத்தில் காய் வந்துடும்.
ஆ
பரு காய வரும். அப்படி பந்தல் அடைக்க அடைக்க காய் வள கூடிக்கிட்டே போகும்.
ஆ
கூடிக்கிட்டும் போது நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு ஆட்டை காய் எடுக்கலாம்.
வாரம் வா ஆ ஆ
வாரத்தில் ரெண்டு ஆட்டை காய் எடுக்கலாம். தரமான காயாக எடுக்கும்போது கொடியும் நல்லாயிருக்கும், காயும் இடம் வரும், ப சாப்பிட்றதுக்கு நல்லா பச்சை வட்டாக இருக்கும்.
ம் இதுக்கு சாப்பிட்றதுக்கு தான் கொண்டு போகிறாங்க.
ஆமாம், இது வந்து சர்க்கரைக்கு ப்ரெஷருக்கு மூலிகை மருந்து மாதிரி இந்த காய், கோவக்காயும் மூலிகை காய் நல்லாயிருக்கும்.
ஆ கோவக்காய். ஆ
மனுஷன் பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது. ஆ
சாறு உறிஞ்சி போட்டு டப்பா வந்து அந்த குழவி போய் அந்த டப்பாக்குள்ளே உள்ளே வந்துடும்.
ஆ அந்த காயை கொத்துற குழவி.
அப்போ காயை கொத்துற குழவி வந்து அந்த டப்பா வந்து அப்புறம் நிறைஞ்சு ஒன்றும் இல்லை, ஒரு பத்து குழவி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து வெளியே போட்டலாம்.
ஆ ஆ
மாத்திரை வைக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. காயில் புழு ஜாஸ்தி வ உழுவாது.
அப்போ அந்த மஞ்சட்டையில பூ பறக்கிற பூச்சி பூரா ஒட்டிக்கிறோமா?
ஆமாம், அந்த மஞ்சட்டில் வந்து பறக்கிற பூச்சி பூரா ஒட்டிக்கும்.
ஆ,
நமக்கு வந்து மருந்து செலவு குறையும்.
மருந்து செலவு. இது இயற்கை முறையில நீங்க பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்துறீங்க.
மருந்து செலவு குறையும். இது ஆமாம், பூச்சி படுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு பூச்சி தாக்கமெல்லாம் இல்லை,
ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
இயற்கை முறையுமா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
இது வந்து வார வாரத்துக்கு ரெண்டு தடவை எடுத்து எங்க கொண்டு போவீங்க மார்க்கெட்டுக்கு?
dindigul கொண்டு போகலாம், ஏன் நல்லாயிருக்கும்.
ஆ,
ஒட்டந்திரம் கொஞ்சம் விலை கூட குறையா போகுது.
நல்ல விலை கிடைக்குதா?
ஒரு இப்போ இப்போ பரவாயில்ல, இந்த வாரத்தில் பரவாயில்ல. போன வாரம் ரொம்ப அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னு போச்சு. இந்த வாரம் பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபாவில் போகுது.
ஆ,
இன்னும் இருக்க இருக்க காய் கூடும்.
பத்து ரூபான்னு விற்றா கூட காய் நமக்கு கட்டுமா?
நமக்கு ஒன்று பத்து ரூபா விற்றாங்க கூட எடை வரும். அந்த காய் எடை வரும், நல்லாவும் இருக்கும்.
ஆ ஆ, இது எத்தனை வருஷம் அப்படியே இந்த கோவை செடியை வச்சுக்கலாம்?
ஓரளவுக்கு கட்டு நமக்கு. இது வந்து ரெண்டு வருஷம் வரை வச்சுக்கலாம்.
ஆ,
ஆனால் அது மாரி வளர வளர வந்து காய் வந்து சொர சொரட்டையாக இருக்கும், குண்டு குண்டா சின்ன சின்ன காயாக இருக்கும்.
ஒரு ஆ, நல்லா வாளிப்பா இல்லாம.
அப்படிங்கும்போது நமக்கு வாழ்ப்பம் பார்வைக்கு எடுப்பாக இருக்காமல் மார்க்கெட்டுக்கு விலை போகாதில்ல குண்டு குண்டாக இருந்தால்.
ஆ, ஆமா.
அதுக்கோசரமே ம வருஷம் வருஷம் மாற்றி அமைச்சோம்னா காய் நீள நீளமாக எப்படி போனாலும் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு நீளம் வரும்.
இதை நம்மளே பதியம் போட்டுக்கலாமா அந்த நாத்தை?
நம்மளே பதியம் போட முடியல. அது தொழில்நுட்பம் கற்றுக் கொடுத்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும் நமக்கு.
ஆ, பரவாயில்ல கோவக்காய் நட்டா.
பரவாயில்ல, கோவக்காய் வந்து செலவு இல்லாத வேலை, மருந்து அடிப்பு கம்மி, அளவுக்கு பரவாயில்ல.
ஆ, இப்போ வீட்டாளுக இருந்தாங்கன்னா நீ.
நம்ம வீட்டாளுக்கு இருந்தாலே போதும். ஒரு ஏக்கர் தாராளமாக வீட்டாளுக்கெல்லாம் நம்ம பண்ணிடலாமா, நல்லாயிருக்கும்.
ஆ, சரிங்க, நன்றி.
Thanks.